வணக்கம், dollar city news. ஊரை சுற்றி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. எங்கே திரும்பினாலும் ஆட்கள் தேவை, ஆட்கள் தேவை, ஆட்கள் தேவை. 50,000 ரூபா வரைக்கும் சம்பளம்லாம் கொடுக்கக்கூடிய நிறுவனம் நிறைய இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி தொழில் வாய்ப்புகள், ராயலாக நீங்கள் வாழணுமா? ராயல் டீ அந்த கம்பெனியை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ராயலாக வாழ்கிறதுக்கு எப்படிங்க அந்த கம்பெனி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? சூப்பரான ஒரு business வாய்ப்பு தராங்க, வேலை வாய்ப்பும் தராங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, tirupur இல் இவங்களுடைய branch ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஹெட் ஆஃபீஸ் வந்து coonoor இல் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, nilgiri அந்த ஊட்டி இருக்கு இல்லையா, அங்கிருந்து பிரபல நிறுவனங்கள் நிறைய இருக்குது. எஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க பாருங்கள், சாம்ராஜ் எஸ்டேட்ஸ், தர்மோனோ, நான்செச், கண்ணவரை, ஓம்டெல், சில்வர் கிளவுட், அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் தெரியும். இவங்க எல்லாமே வந்து பிரபலமான எஸ்டேட்ஸ். அங்கிருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வகை வகையான டீங்க. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வீட்டில் கடையில் சாப்பிட்டுக்க டீயெல்லாம் வேறு, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Masala tea, green tea, ginger tea, chocolate tea, elaichi அதாவது ஏலக்காய் tea, dip tea, black tea, white tea. White டீலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குடிச்சு பாருங்கள். Strawberry tea, peach tea, raspberry நிறைய இருக்குங்க. நிறைய சொல்லிகிட்டே இருந்தால் அந்த டைம் பத்தாது. இது எல்லாமே ராயல் டீ நிறுவனத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த டீ எல்லாம் உங்கள் ஏரியாவிலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் சேல் பண்ணலாம். வித்தியாசமாக சிந்திக்கிறவங்க, வித்தியாசமாக செயல்படுறவங்க தான் ஜெயிப்பாங்க. சாதாரண டீயை விட இந்த மாதிரி வித்தியாசமான டீயெல்லாம் நீங்கள் வந்து சேல் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க மலை மேலே தானே இருக்காங்க. அதாவது coonoorல இருந்து தான் எல்லாம் கொண்டு வராங்க இல்லையா, அதனால் nilgiri தைலம், தலைவலி, ஜலதோஷம், மார்புச்சளி, இதுக்கெல்லாம் வந்து nilgiri தைலம் யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்து ஏரியான்னு ஒன்று இருக்குது. அந்த தைலம் வந்து ஆயில் பார்த்திங்கன்னா முதுகு வலி, தோள்பட்டை வலி, கைகால் வலி, இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். தசைப்பிடிப்பு, குடைச்சல், மூட்டு வலிகளுக்கு இவங்க ரொம்ப சிறந்த வலி நிவாரணம்னு சொல்கிறாங்க. அலுவேரா ஜெல்லும் வச்சுருக்காங்க. இதெல்லாமே இயற்கை முறையில், செயற்கையே கிடையாதுங்க. இயற்கை முறையில் கூட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இயற்கையில் இருக்கிறனால நீங்கள் தாராளமாக இதையும் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் மக்கள் வந்து இந்த வலியில் ரொம்ப அவதிப்படுறாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த dry friuts சொல்லுவாங்க பாருங்கள், அத்திப்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, பேரிச்சை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த மலை சம்மந்தமான மக்களுக்கு தேவையான எல்லாமே அங்கிருந்து கொண்டு வந்து நம்ம சிட்டி பகுதியில் எல்லா பக்கம் கொடுத்துட்ருக்காங்க. தரமாக இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. coonoorல வந்து கே liyagat ali அவருடைய நம்பர் கொடுக்குறோம், 9443522226. இன்னொன்று tirupur branch AK Vasim அவருடைய நம்பர் கொடுத்துருக்கோம், 7010056934. கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. சிறிய அளவில் வேலை வாய்ப்பும் சொல்லிக் கொடுக்குறாங்க உங்களுக்கு. எப்படி ஏர்ன் பண்ணணும், எப்படி வேலை வாய்ப்பெல்லாம் உருவாக்கணும், எப்படி வேலை தர்றது, அப்படி எல்லா விஷயமும் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிங்க. ராயலாக வாழணுமா? ராயல்டி நிறுவனம் உதவும். அடுத்தது, உங்கள் நிறுவனத்தில் நிறைய ஆர்டரில் எடுத்து அதை செஞ்சு கொடுக்குறதுக்கு ஜாப் ஆர்டர் பண்ணி கொடுக்குற நல்ல தரமான நிறுவனங்கள் வேணுமா? தாராளமாக vp tex உங்களுக்கு உதவுறதுக்கு காத்திருக்காங்க. தரம், துல்லியம், குறித்த நேர டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதமாக பல ஆண்டுகளாக இயங்கி வராங்க. தரமான முறையில் பின்னலாடைகளை தயாரிச்சுட்டு இருக்காங்க. vp tex கான்டாக்ட் பண்ணிக்கங்க. எந்த மாதிரினா இவங்க cutting, stitching, checking, packing, finishing இந்த மாதிரி எல்லா விஷயம் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய ஆட்களை வச்சு நிறைய மிஷின்கள்லாம் வச்சுருக்காங்க. ஜாப் ஆர்டர்லாம் ரொம்ப முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வராங்க. vp tex நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு viswanathan என்ன சொல்கிறாருன்னா, tirupur ஐ பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய ஆர்டர்கள் எப்படி கொடுத்தாலும் சரி நாங்கள் குவாலிட்டியாக குறித்த நேரத்தில் பண்ணி கொடுத்துறோம். ஜாப் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப கிளியராக சொன்ன டைமில் தரமாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேயுமே கஷ்டப்பட வேண்டாம், எங்ககிட்ட வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உறுதிமொழி தராரு. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. tirupur palladam சாலையில் pollachi செல்லும் சாலையில், அதாவது tirupur palladam த்துலேருந்து pollachi செல்லும் சாலையில் sultanpet பகுதியில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. 7639241053 63, இன்னொரு நம்பர் 6384814322. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு ரெண்டுக்குமே vp tex உதவுது. கான்டாக்ட் பண்ணிங்க. All the best. அடுத்தது, இந்த கொரோனா காலகட்டத்தில் ஊரடங்கு நேரத்தில் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, இருக்கிற பணத்தை எப்படி டபுள் ஆக்குறது, புதுசாக எப்படி உருவாக்குறது, இப்படி நிறைய குழப்பத்தில் நம்ம நிறைய பேர் அடி வாங்கியிருப்போம், அனுபவப்பட்டிருப்போம். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை கற்றுருப்பாங்க. இந்த டைமில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்திருக்கு இந்த நிறுவனம். என்ன கம்பெனி தெரியுமா? G&M financial services. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் பணத்தை பல மடங்காக உயர்த்தி தரக்கு கோர்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பயிற்சி நிலையமே வச்சுருக்காங்க. ஆன்லைன்லேயும் பயிற்சி எடுத்துக்கலாம், நேர்லேயும் பயிற்சி எடுத்துக்கலாம். குறிப்பாக உங்கள் பணத்தை எதெல்லாம் முதலீடு செய்யலாம், ரியல் எஸ்டேட்டு, தங்கம், வீடு, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் யோசிக்கிறீங்க இல்லையா? share market அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அதை பற்றி எதெல்லாம் தெரிஞ்சுட்டா உங்களுக்கு நன்மை கிடைக்கும், எப்படிலாம் உங்கள் பணம் டபுள் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆல் இன் ஆல் சந்தேகங்கள், கேள்விகள், யோசனைகள் எதாக இருந்தாலும் இவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். G&M financial service ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. எப்படி முதலீடு செஞ்சால் எப்படி லாபத்தை அடையலாம், அதாவது நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்கள் பணம் வந்து வேலை செய்யணும் அப்படிம்பாங்க. அதான் வாரன் ஃபபர்ட், உலக கோடீஸ்வரர் முதன்மையான இருக்கக்கூடிய வாரன் ஃபபர்ட் தான் சொல்லியிருக்காரு. உங்கள் பணம் டபுள் ஆகிட்டே இருக்கணும். அந்த டபுள் ஆகிறதுக்கு என்ன சூட்சமம் அப்படிங்கிற விஷயத்த நியாயமான முறையில் சட்ட ரீதியாக லீகலாக எப்படின்னு சொல்லி கைட் பண்ணுறாங்க இந்த நிறுவனம். G&M financial service contact பண்ணிங்க. 7448619911. இதோட ஒருங்கிணைப்பாளர் திரு பாபு அவரை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கைட் பண்ணுவார். பல மடங்கு லாபம் தரும் வர்த்தகம், தொழில் பழகலாம் வாங்கன்னு அற்புதமாக அழைக்கிறார். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது வேலைவாய்ப்பு செய்திகள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் இதே மாதிரி e paper மூலமாக உங்கள் நிறுவனத்தையும் சரி, உங்களுடைய தொழில் வாய்ப்புகள், வேலைவாய்ப்புகள் சரி உங்களுக்கு பிரபலப்படுத்திக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் 151 151 ரூபா தான். உங்கள் செய்திகள் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், அது மட்டும் இல்லை யூடியூப்லேயும் உங்களுக்கு பிரபலமாயிடும். ஈஸியாக நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தலாம். 150 ரூபா ஒரு பிரமாதமான அருமையான ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பயன்படுத்துங்க. உங்கள் ஏரியாவில் நீங்களும் இதே மாதிரி business எடுத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் தனியாக தங்க கம்பெனிலேருந்து தந்துடுறோம். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 9894056810. அடுத்தது வேலைவாய்ப்பு செய்திகள். இந்த கம்பெனி தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கிளைகள் இருக்குங்க. திருச்சி, தஞ்சாவூர், கோவை, மதுரை, இப்படி நிறைய இடத்துல கிளைகள் இருக்குது. இந்த கம்பெனிக்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. முழு நேரம் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை பார்ட் டைம் ஒர்க் பண்ணாலும் சரி, ஆண் பெண் தேவை. நல்ல சம்பளம் கொடுத்துறாங்க. ஊக்கத்தொகையும் இருக்குது, இன்சென்டிவ் இருக்குது, போனஸ் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. திரு எல் சரவணகுமார், அந்த கம்பெனியோட டெப்டி டைரக்டர். அது மட்டும் இல்லைங்க, தங்குற வசதி இருக்கா, சாப்பாடு வசதி இருக்கா, எல்லா டவுட்ஸும் நிறைய இருக்கும்ல, கான்டாக்ட் பண்ணிக்க. 9944793842 கான்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகங்கள்லாம் கேட்டுக்குங்க. நல்ல ஒரு வேலைவாய்ப்பு இவங்க கொடுக்குறாங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு பயன்பெறக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட இன்னொரு சேனல் mould yourself, அதில் வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு live chat வரும். லைவ் சாட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் தங்கி உணவு வசதியோடு எங்கெங்கெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற உங்கள் கல்வி தகுதியோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் டைரெக்டாக நேரடியாக பேசிக்கலாம். live chat ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு நடக்குது. mould yourself சேனலில் அது நடக்கும்.
நீங்கள் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news.